சம்மந்தி சம்மந்தி சம்மந்தி
இவியலா? இவிய எதுக்கு ஓயாமங்க வரவ? நான் தான் பிறகு சொல்றேன் யோசிச்சுன்னு சொல்லியிருக்கேன்ல. சும்மா சும்மா வந்து டிஸ்டர்ப் பண்ணா என்ன அர்த்தம்? சை, இதெல்லாம் பார்த்தாலே எரிச்சலாக வருது.
சம்மந்தி.
ஆ, உள்ள வாங்க.
சம்மந்தி நல்லா இருக்கீங்களா சம்மந்தி?
ஆ, நல்லா இருக்கேன். உங்ககிட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன்? வரதா இருந்தா ஃபோன் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? சும்மா சும்மா உங்க இஷ்டத்துக்கு வந்துட்டு போனா என்ன அர்த்தம்?
சம்மந்தி ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க எப்படி வீட்டில தான் இருப்பீங்கன்னு நினைச்சேன், அதே மாதிரி வீட்டில தான் இருக்கீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் சம்மந்தி, அதான் சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன்.
என்ன அப்படி முக்கியமான விஷயம்?
அது வந்து சம்மந்தி, உட்கார்ந்து பேசட்டுமா?
ஆ ஆ, உட்காருங்க, சொல்லுங்க என்ன விஷயம்?
இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சரோஜா ஒரு கும்பலே கூட்டிட்டு என் வீட்டுக்கு முன்னாடி வந்து சண்டை போட்டா.
அவ கதை இப்ப இங்க எதுக்கு?
நான் சொல்றதை கேளுங்க சம்மந்தி. எல்லாரையும் கூட்டிட்டு வந்து என் வீட்டு முன்னாடி நின்று சண்டை போட்டா.
யார் கூட சண்டை போட்டா?
ஏன் கூட தான் சம்மந்தி.
உங்க கூடயா? எதுக்கு?
அது உங்க மகளை என் மகனுக்கு தானே கெட்டுறதா இருந்து அவ அவ மகனுக்கு கட்டி வச்சுட்டால, அதான் அவட்ட போய் நான் சத்தம் போட்டேன். அதுக்கு ஒரு கும்பலே கூட்டிட்டு வந்து என் வீட்டு முன்னாடி பிரச்சனை பண்ணிட்டா சம்மந்தி. உங்க சொந்தக்காரியாச்சேன்னு நான் சும்மா விட்டேன். இல்லைன்னா என் வீட்டு முன்னாடி வந்து பிரச்சனை பண்ணதுக்கே அவளை பிடிச்சி ஜெயில போட்டிருப்பேன்.
போட வேண்டியதானே, இங்க வந்து சொன்னா என்ன அர்த்தம்?
என்னதான் இருந்தாலும் உங்க சொந்தக்காரி, உங்க புருஷனுக்கு தங்கச்சி, இப்போ உங்களுக்கு சம்மந்தி. உங்க மக அங்கதான் வாழ்ந்துட்டு இருக்கா. நானும் உங்களுக்கு சொந்தக்காரியாக போறேன். அப்படி இருக்கும்போது எப்படி? அதனால தானே போலீஸ் கேஸ் எல்லாம் ஆக்கல, சத்தம் போட்டுட்டு போனா போட்டோன்னு விட்டுட்டேன். ஆனா அந்த சரோஜா ஒண்ணு சொன்னா சம்மந்தி.
என்ன சொன்ன?
உங்க ரெண்டாவது மகளையும் அவ ரெண்டாவது மகனுக்கு கட்டி வச்சிருவாளாம்.
என்னது, என்ன சொல்றிய?
நான் சொல்லல சம்மந்தி, அந்த சரோஜா தான் அப்படி சவால் விட்டுட்டு போனா. உங்களுக்கு ரெண்டாவது மகன் இருக்கால்ல, அந்த பிள்ளைய அவளோட ரெண்டாவது மகனுக்கு கட்டி வைப்பாளாம் அப்படின்னு அவ தான் என்கிட்ட சவால் விட்டுட்டு போனா.
அப்படியா?
ஆமா சம்மந்தி, நீங்க உங்க மகளை என் மகனுக்கு தான் கட்டி தர போறியேன்னு அவளுக்கு யாரும் சொல்லியிருக்காவ. எப்படியும் இந்த விஷயம் அவளுக்கு லேசா கசிஞ்சிருக்கு.
நாங்க யார்கிட்டயுமே சொல்லவே இல்லையே, வேற எப்படி அவளுக்கு தெரியும்?
சம்மந்தி, நான் தான் ஓயாம இங்க வாரேன்ல, எப்படியா தெரிஞ்சிருக்கும் அவளுக்கு. ஊரெல்லாம் அவ வச்ச ஆள் தானே இருக்கு. ஏன் உங்க வீட்டுல வேலை பார்க்குற வேலைக்காரியே அவ நாத்தனார் தானே, அவ கூட சொல்லியிருப்பா. யார் கண்டா உங்க புருஷன் கூட சொல்லியிருப்பாரு. எப்படியும் அவளுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு சம்மந்தி. அதனாலதான் என் வீட்டுக்கு வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணியிருக்கா. இந்த பிரச்சனை பண்ணது எதுக்குன்னு நினைக்கிறியே? உங்க சம்மந்தமும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் ஓடணும்னு நினைச்சுதான் இப்படி பண்ணியிருக்கா. அவ பேச்சுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் சம்மந்தி.
எனக்கு அவளை பத்தியும் தெரியும், உங்களை பத்தியும் தெரியும். ஆனாலும் அவ இப்படி எல்லாம் பேசி திரியிறான்னு இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு போலாமேன்னு தான் வந்தேன். ஒரு பிள்ளைய தான் நீங்க பறி கொடுத்துட்டீங்க. உங்க பேச்ச மீறி அவளும் போயிட்டா. ரெண்டாவது பிள்ளையும் அதே மாதிரி பறி கொடுத்துறாதுங்க சம்மந்தி. கொஞ்சம் இல்ல, ரொம்பவே உஷாரா இருங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
என் மகன் ரெண்டாவது உள்ளவளையும் அவ மகனுக்கு கட்டி வைப்பேன்னு உங்ககிட்ட வந்து சவால் விட்டாள் அவ. என் முன்னாடி மட்டும் அந்த வார்த்தையை பேசியிருக்கணும். பேசின வாயை உடைச்சு கையில கொடுத்துருப்பேன்.
சம்மந்தி, அதனால்தான் உங்ககிட்ட பேச தைரியம் எல்லாமே என்கிட்ட வந்து பேசியா. நீங்க உங்க ரெண்டாவது மகளுக்கு என் மகன் இல்ல, வேற எந்த இடத்துல மாப்பிள்ளை பார்த்தாலும் போய் பிரச்சனை பண்ணுவா. எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு சம்மந்தி. அவளை பொறுத்த வரையும் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுறணும், அப்பதானே நம்ம சம்மந்தம் பண்ண முடியாது. அதுக்காக தான் வேணும்னே ஆட்களை கூட்டிட்டு வந்து என் வீட்டு முன்னாடி வந்து பிரச்சனை பண்ணியிருக்கா. அதுவும் என்னென்ன வீண் பலியில என் மேல போட்டா தெரியுமா? அந்த சரோஜாவோட மகன் எங்கேயோ போய் உளுந்து வாரி இருக்கான். உடனே நான் தான் ஆள் வச்சு அடிச்சுட்டேன்னு சொல்லி கிளப்பி விட்டுட்டா. ஆட்களை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு போற சம்மந்தி. நீங்க கொஞ்சம் உஷாரா இருங்க. நான் சொன்ன நேரத்துக்கு நீங்க யோசிச்சிருந்தா பிள்ளைகளுக்கு இப்ப கல்யாணமே முடிஞ்சிருக்கும். நீங்க என்னடான்னா நாளை கடத்திட்டே போயிட்டே இருக்கிய. அவ நினைச்ச மாதிரி ஏதாவது விபரீதமா மாறிட போது சம்மந்தி. நம்ம தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
அவ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. என்கிட்ட பலிக்கவும் பலிக்காது.
சம்மந்தி, இப்படிதான் நீங்க மூத்த மகன் மேலேயே நம்பிக்கை வச்சிருந்தீங்க. கடைசியில அது என்ன ஆச்சு? உங்களுக்கே தெரியாம அவ போய் கல்யாணத்தை முடிச்சிட்டா. எல்லாத்துக்கும் சரோஜா சரோஜா மகன் தான் காரணம். அதே மாதிரி ரெண்டாவது பிள்ளையும் ஏமாத்தி அவிய கூப்பிட்டுக்கிட்டா என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சம்மந்தி. ஏன்னா அந்த சரோஜா என் வீட்டு முன்னாடி வந்து அப்படி சண்டை போட்டு அப்படி பேசிட்டு போனா, அதனாலதான் சொல்லியே அவ ஏதாவது செஞ்சிருவாளோன்னு எனக்கே பயமா இருக்கு. ஏன் உங்க மகளை கடத்திட்டு போய் கூட அவன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவா.
அதெல்லாம் எதுவும் நடக்காது.
நடக்காம இருந்தா எனக்கும் சந்தோஷம் தான். அதுக்காக தான் நான் உனக்கு சொல்றேன் சம்மந்தி, சீக்கிரமா நம்ம பிள்ளைகள் கல்யாணத்தை முடிச்சிருவோம். உங்க மகன் மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்படுறிய, அவ்வளவுதானே? என் வீட்டுல இருந்து படிக்கட்டும், நான் படிக்க வைக்கேன். எங்களுக்கு என்ன வசதி இல்லையா? எதுவும் இல்லையா? எல்லாமே இருக்கு. என் மகன் வெளிநாட்டுக்கு போக போறான். மிச்ச படிப்பை எங்க வீட்டுல வந்து இருந்து படிக்கட்டும். படிச்சு முடிச்ச உடனே பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கேன். அங்க போயிட்டு அவங்க இஷ்டப்படிக்கு சந்தோஷமா வாழட்டும். தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க சம்மந்தி. உடனே கல்யாணத்தை வச்சுக்கிடுவோம். இல்லைன்னா சரோஜா மாதிரியான ஆட்கள் என்னெல்லாம் பண்ணுவாங்களோ தெரியல. அதுக்கு தான் உங்ககிட்ட உஷாரா இருங்கன்னு சொல்லிட்டு போறதுக்காக வந்தேன்.
இங்க பாருங்க, அவளுக்கு இவளுக்கு பயந்துட்டுலாம் என் பிள்ளைக்கு அவசரமா கல்யாணம் முடிக்கணும்னு அவசியம் இல்லை. என் மகா ஜெனி அனு மாதிரி கிடையாது. அனுதான் ஏதோ காலேஜில் படிக்கிற இடத்துல அந்த பையனை பார்த்து காதலிச்சதாக சொன்னான். ஆனா என் மக ஜெனி யாரையும் பார்க்கவும் இல்லை, எதுவும் நடக்கவும் இல்லை. அதனால இவ என் பேச்சு மீறி யாரையும் கல்யாணமும் பண்ண மாட்டா.
உங்க பிள்ளைகளை பத்தி எனக்கு தெரியாதா சம்மந்தி? நல்ல பிள்ளைகளா தான் நீங்க வளர்த்துருக்கீங்க. ஆனா அவனும் சரி, அந்த சரோஜாவும் சரி, எதையாவது பேசி மயக்கிற கூடாதுல்ல.
ஏன் அனுவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீ இந்த பையனை கட்டிக்கிடணும்னு சொன்னா உங்க மகன் என்ன பண்ணுவா? பயந்து போய் அவிய சொல்றத கேட்கறது கூட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சம்மந்தி, நான் சொல்றதெல்லாம் உண்மையா தான் இருக்கும். உங்களுக்கே நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். இப்போ நீங்க பிள்ளை மேல அதிகமான நம்பிக்கை வச்சிருக்கீங்க, அதனால உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒருவேளை நான் சொல்ற மாதிரி மிரட்டி கிரட்டி சம்மதிக்க வச்சாங்கன்னா என்ன செய்வீங்க? கடைசியில ரெண்டு பிள்ளையும் பறி கொடுத்துட்டு ஏமாந்து தான் நிக்கணும் நீங்க. அதனால சீக்கிரமா ஒரு நல்ல முடிவா எடுங்க. கல்யாணத்துக்கு நாளை குறிங்க. நிச்சயம் கிச்சயம் எல்லாம் பண்ணி கூட டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். டைரக்டா கல்யாணத்தை வச்சுக்கிடுவோம். நல்லா யோசிச்சு எனக்கு சீக்கிரமா ஒரு முடிவு சொல்லுங்க சம்மந்தி. நான் போயிட்டு வரேன் சம்மந்தி.
ஆ சரி சரி, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவேன். போயிட்டு வாங்க.
ஆ சரி சம்மந்தி. முட்டைக்கனி, இவ்வளவுக்குள்ள நான் பேசுறேனே இவளுக்கு ஏதாவது புரியுதா? அப்படியே கண்ணை உருட்டிட்டு கல்லு உருண்ட மாதிரி நிக்கா. இவளை என்ன மனுஷி, வீட்டுக்கு வந்தவியல ஒரு காப்பி குடிக்கிறியல தண்ணி குடிக்கிறியலான்னு கூட கேட்கல. நான் போறேங்க போய் தொலைங்க. என் வீட்டுல ஆயிரம் வேலைக்காரிகள் இருக்காளுவே, வந்தா அப்படி கவனிப்பாளுவே இப்படி கவனிப்பாளுவேன்னு சொன்னேன். நானும் இத்தனை நாளா இந்த வீட்டுக்கு வரேன், ஒருத்தி கூட வந்து எட்டி பார்க்க மாட்டேங்க. சும்மா வேலைக்காரி வச்சிருக்கேன், அது வச்சிருக்கேன், இது வச்சிருக்கேன்னு பீத்துவ. வந்து பார்த்தா தானே தெரியுது. என் வீட்டுக்கு இவன் மவளை கெட்டி கொடுத்துட்டு வரட்டும், அப்ப பாத்துக்கிட்டே இந்த ராணிய என்னையும் இப்படி கேவலமா நடத்தியா? இதுக்கு பிறகுதான் நான் யாருன்னு இவளுக்கு தெரிய வரும்.
என்ன இந்த பொம்பளை என்னென்னமோ சொல்லிட்டு போகுது? இது சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா? இது எதுக்கு பொய் சொல்ல போகுது? அந்த சரோஜா சண்டைக்கு போனாலும் பேர்ப்பா. அந்த ஒன்னும் இல்லாதவனை கட்டிக்கிட்டு என் மக போனல்ல, அந்த திமிர்லையும் தைரியத்திலையும் போய் ஆடிப்பா. அவ நினைக்கிறது எதுவும் நடக்காது. நான் நடக்கவும் விட மாட்டேன். என் ரெண்டாவது மக கல்யாணத்துல தான் என் கௌரவமே அடங்கியிருக்கு. அவ கல்யாணத்துல விட்ட மரியாதையை நான் இவ கல்யாணத்துல தான் பிடிக்கணும்னு இருக்கேன். அப்படி இருக்கும்போது அவளோட கற்பனையை நான் ஜெயிக்க விட மாட்டேன். நான் நினைச்ச மாதிரி தான் எல்லாம் நடக்கும். அந்த சரோஜா முன்னாடியே என் மகளுக்கு நான் நல்லபடியா கல்யாணத்தை முடிப்பேன். என்ன பண்றேன்னு நானும் பாக்குறேன்.
ராணி, யாருமா அவிய? எதுக்கு இங்க வந்து பேசிட்டு போறவ?
இவையே தான் அணுக்கு பார்த்த மாப்பிள்ளையோட அம்மா. இப்போ அந்த பையனுக்கு ஜெனியை கேட்டுட்டு இருக்காவ. நான் யோசிச்சு சொல்லியேன்னு சொல்லியிருக்கேன்.
என்னது யோசிச்சு சொல்றேன்னு சொல்லியிருக்கியா? அதான் அந்த கல்யாணம் நின்று போச்சு இல்லாம, அதை அப்படியே விட வேண்டியதானே. ஜெனி சின்ன பிள்ளைம்மா, அவளுக்கு கல்யாணம் முடிக்க இன்னும் வருஷம் இருக்கு. மெதுவா அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிடலாம். அப்பாட்ட சொன்னா நல்ல மாப்பிள்ளையே அவியலே பாப்பாவ. இந்த வெளியூர் வெளிநாடு மாப்பிள்ளெல்லாம் வேண்டாமா, உள்ளூருக்குள்ளே பாப்போம் மெதுவா.
ஏமா அந்த பையன் நல்ல பையன்தான். நீங்களும் என் புருஷன் மாதிரி பேசாதுங்க. ஏற்கனவே அந்த சரோஜா தான் ரொம்ப பண்ணிக்கிட்டு தெரியா. என் மகளை அவன் மகனுக்கு கட்டி வச்சுட்டா. அந்த திமிர்ல இப்ப ரெண்டாவது உள்ளவள அவ ரெண்டாவது மகனுக்கு கட்டி வைக்க போறாளாம். அப்படி போய் அந்த அம்மா கிட்ட சவால் விட்டுருக்கா.
நம்ம சரோஜாவா? சீச்சி, அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாமா. அவளுக்கு அனுக்கும் சூர்யாவுக்கும் கல்யாணம் நடந்ததே பிடிக்கல. ஒழுங்கா ஆவிய ரெண்டு பேர்கிட்ட கூட பேசுறதே இல்லையாம்மா.
உங்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்? அவளுக்கு போய் சர்டிபிகேட்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கியே.
அது வந்துமா, சம்மந்தி வீட்டுக்கு வந்தாவ பத்தியா, அவியதாம்மா சொல்லிட்டு இருந்தாவ. நான் என்ன நேர்லயா போய் பார்த்தேன்? அவிய சொல்ல போய் தான் எனக்கே இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு. சரோஜாக்கே அந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையா? அப்படி இருக்கும்போது ரெண்டாவது மகனுக்கு எப்படி ஒரு ரெண்டாவது பிள்ளைய கட்டி வைப்பா? அப்படிலாம் அவ சொல்லியிருக்க மாட்டாமா.
ஏம்மா, உங்க யாருக்கும் அவளை பத்தி தெரியல. அவதான் பெரிய வில்லியே. நடந்த எல்லா விஷயத்துக்கும் அந்த சரோஜா தான் காரணம். என் மகளை ஏமாத்தி அவ மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா. எங்களையும் ஏமாத்திருக்கா. இன்னும் எங்களை ஏமாத்தலான்னு திட்டம் போட்டுட்டு இருக்கா. அவ திட்டம் இனி என்கிட்ட பலிக்காது. அதனால ஜெனிக்கும் சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்போதான் மூஞ்சில கரிய பூச முடியும்.
ராணி, ஜெனி சின்ன பிள்ளைமா, இன்னும் படிப்பே முடிக்கல. அனு கூட பரவாயில்ல, பெரிய பிள்ளை, ஒரு டிகிரியாவது முடிச்சிட்டா. ரெண்டாவது டிகிரிக்கு தான் படிச்சிருந்தா அவளுக்கு நீ கல்யாணம் பண்ண பார்த்ததுல ஒரு நியாயம் இருக்கு. இவ சின்ன பிள்ளைம்மா, இப்பதான் மொதல் டிகிரியே படிச்சிட்டு இருக்கா. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷமாவது போட்டோம், மெதுவா நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நம்மளே கல்யாணம் பண்ணி வைக்கலாம். எதுக்காக நீ இவ்வளோ அவசரப்படுறா?
எல்லாத்துக்கும் காரணம் அந்த சரோஜா தான். அவ என் பிள்ளைய அவ மகனுக்கு கட்டி வைக்கணும்னு சொல்லியிருக்கா. அதனால அவ திட்டம் பலிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அவ சொன்னா இவ சொன்னான்னு உன் பிள்ளை வாழ்க்கைய நீயே கெடுத்துக்கிடாதம்மா. ஜெனி பட்டாம்பூச்சி மாதிரி பறக்கிற வயசு இது. இப்பவே கல்யாணம், புருஷன், மாமியார் வீடுன்னு கொண்டு போய் தள்ளினா வாழ்க்கையே கெட்டு போயிரும்மா. நிம்மதியா முதல்ல படிச்சு முடிக்கட்டும், பொறுமையா மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைப்போம் ராணி. ஜெனி அப்படிலாம் அனு மாதிரிலாம் போக மாட்டா. அவ நம்ம பிள்ளை நம்ம சொல்றத அவ கேப்பா.
அப்படியா? அவ என் சொல்லதான் கேக்குறாளோ? நான் இங்க இருக்க வேண்டாம் ஊருக்கு போன்னு சொன்னேன் கேட்டாளோ? இங்க படிக்க கூடாதுன்னு சொன்னேன் அதை கேட்டாளா? அவ பண்றது எல்லாம் தேவையில்லாதான் இருக்கு. இதுலயும் என்னைய மீறி பேருவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு. அனு மேலேயும் இப்படிதான் நம்பிக்கை வச்சு படிக்க வச்சேன். ஆனா கடைசியில என்ன நடந்துச்சு? என்கிட்ட சொல்லாம வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இவளும் அப்படி பேரக்கூடாது. ஏன்னா அந்த சரோஜா திட்டம் போட்டுட்டு இருக்கா, அவ மகனை வச்சு முடக்குனால மடக்கிடுவா. அதனால நான் நினைச்சபடி இவளுக்கு கல்யாணம் முடிச்சே ஆகணும்.
வேண்டாம்மா, ஜெனி நம்ம சொன்னா கேப்பா. அவட்ட வேணா நான் பேசுறேன்.
அப்படியா? அவட்ட பேசுங்க. ஆனா என்ன பேசணும்னு நான் சொல்றேன் கேட்டுக்கிடுங்க. இங்க இருந்து படிக்க வேண்டாம், ஊர்லயே போய் படிக்கலாம்னு சொல்லுங்க. அவ சரின்னு சொன்னா ரெண்டு மூணு வருஷம் கழிச்சே கல்யாணம் பண்ணி வைக்கலாம். இங்கதான் இருப்பேன்னு அவ சொன்னானா இந்த வருஷமே அவளுக்கு கல்யாணம்.
ராணி,
நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். முடிஞ்சா அவகிட்ட போய் இதை பேசுங்க. இல்லைன்னா இந்த வருஷமே கல்யாணம்னு சொல்லுங்க அவகிட்ட. கல்யாணம் பண்ணிட்டு போய் மாப்பிள்ளை வீட்டுல படிக்கலாம். அவியலும் படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காவ. படிப்பை முடிச்சதும் வெளிநாட்டு கூட்டு போறேன்னு சொல்லியிருக்காவ.
என்னது வெளிநாடா? சின்ன பிள்ளைமா வெளிநாட்டுல போய் எப்படி இருப்பா? அணுவும் வெளிநாடு அது இதுன்னு சொல்லி பயமுறுத்துறதுனால தான் அவ அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. ஜெனியவும் அப்படி பயமுறுத்தாதம்மா.
இங்க பாருங்கம்மா, நான் முடிவு பண்ணிட்டேன். இதுக்கு மேல என்கிட்ட இதை பத்தி பேசாதங்க.
இவ என்ன இப்படி சொல்லிட்டு போறா? ஜெனி சின்ன பிள்ளை, அவளுக்கு போய் உடனே கல்யாணம் முடிக்கணும் முடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கா.
பாவம் அந்த பிள்ளை படிக்கணும்னு ஆசைப்படியா. கல்யாணம் குழந்தை குட்டின்னா அவளுக்கு எப்படி இருக்கும்? சொன்னா இவளுக்கும் புரிய மாட்டேங்கி. மாப்பிள்ளை சொன்னாலும் கேட்க மாட்டா, இவ யார் சொன்னாலும் கேட்க மாட்டா. பேசாம பிள்ளைய ஊருக்கே கூட்டிட்டு போயிடலாமா? ஜெனி அப்பா அம்மா கூட இருக்கணும்னு ஆசைப்படியா. ஊருக்கு கூப்பிட்டாலும் வரமாட்டேன்னு தான் சொல்லுவா. இந்த ராணி வேற இப்படி பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காளே, நான் இப்போ என்ன செய்வேன்? காலையிலே பீடி அள்ளிட்டு போனா என்ன வீடு வந்து சேரல. கம்பெனில போய் பீடியை கொடுத்துட்டு ரூபாயை வாங்கிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரமா? எங்க தான் போய் ஒளிஞ்சாலும் ரூபாயை வாங்கிட்டு வந்தாலும் செலவு பண்ண போயிட்டான்னு நினைக்கேன். புடவை நகைன்னு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமே, உண்டு இல்லைன்னு ஆக்கிற மாட்டேன். ரூபா மொத்தமும் என் கைக்கு வரணும் இன்னைக்கு, இல்லைன்னா அவ்வளோதான் அவளை. எவ்வளோ நேரம் ஆச்சு, நான் எவ்வளோ நேரம் காத்து கிடக்குது இவளுக்காக. போனா வந்தோன்னு கிடையாது, நின்ன இடத்துல நின்று கதை விட்டுட்டே இருப்பா. நம்மளுக்கு ஒரு வீடு இருக்கே, புருஷன் இருக்கானே, மாமியாகாரி இருக்காளே, பிள்ளைகள் இருக்குங்கிற நினப்பே கிடையாது. போனா போன இடத்துல வந்து கதை விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது. எத்தே யார் ஏசிட்டு இருக்கியே? நான் வீட்டுல இருந்தா என்னைய தான் ஏசுவிய. இப்ப என்னாச்சு, உங்களை நீங்களே ஏசிட்டு இருக்கீங்களோ? ஆமாட்டி, எனக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கு தனியா நின்று ஏசிட்டு நிக்கிறதுக்கு. என்னட்டி நினைச்சிட்டு இருக்கா? ஏன் தே, நான் எதுவும் நினைக்கல. சம்பளம் ரூபாய் எங்க? காலையில பீடி அள்ளிட்டு போனியே, கம்பெனில கொடுத்து ரூபா வாங்கியிருப்பாள்ல, ரூபாய் எடு. ரூபாயா? அதை எதுக்கு நீங்க கேக்குறீங்க? நான் எதுக்கு கேக்குறேன்னா, நான் கேட்காம வேற யார்கிட்ட கேப்பா? நான் தான் உன் மாமியாரு. என்கிட்ட ரூபாய் கொடுத்துட்டு நீ செலவுக்கு மட்டும் ரூபாய் வாங்கிட்டு போ. என்னது செலவுக்கா? ஏத்தே, ரூபாயை வாங்கிட்டு வர வழியிலேயே சரோஜாக்கா வீட்டுல கொடுத்துட்டு வந்துட்டேன். என்னது அவ வீட்டுல கொடுத்தி? அவ வீட்டுல எதுக்குடி கொடுத்தா? சீட்டு பணம் கட்டணும்ல தே, அதுக்கு தான் கொடுத்தேன். ஏற்கனவே அவ லேட்டா தான் தருவேன்னு சொல்லியிருந்தேன். மாச கடைசி ஆயிட்டே அதை அவசர அவசரமா பீடியோக்கு சுத்தி கொண்டு போய் கொடுத்துட்டு ரூபாய் வாங்கிட்டு போய் வீட்டை கொடுத்தேன். சீட்டு பணத்துக்கு வாங்கி வச்சுட்டாவ. இனி அடுத்த மாசமும் இதே மாதிரி ஒழுங்கா பீடியை சுத்தியே வீட்டை ரூபாயை கொண்டு போய் கொடுக்கணும். ஆமாட்டி, இப்படி சம்பாதிக்கிற ரூபாயெல்லாம் சீட்டு சீட்டுன்னு அங்கேயே கொண்டு போய் கட்டு. அப்படி எத்தனை சீட்டு தான் கட்டி தொலைக்கிறியோ? வீட்டுல ஒழுங்கா சோறாக்கி போட்டுறாதே. ஏத்தே, நான் வீட்டுல ஒரு வேலையும் செய்யறது இல்லையே, உங்களை என்ன பட்டி பசியமாவா போடியே? சும்மா இப்படியே பேசாதங்க தே. நானே கஷ்டப்பட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு வீட்லயும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன். எப்ப பார்த்தாலும் ஏசிட்டே இருக்கியே நீங்க. ஏசாம உன்னை மடியில தூக்கி வச்சு கொஞ்சம் சொல்றியோ? பாரு, எல்லா பணத்தையும் இப்படி சீட்டு சீட்டுலாம் இனி கட்டக்கூடாது. ஒழுங்கா என்கிட்ட கொஞ்சமாவது ரூபாய தந்து வைக்க. ஏத்தே, நான் வீடு சுத்தி சீட்டு பணம் கட்டுறதே பெரிய விஷயம் எனக்கு. இதுல உங்களுக்கு எப்படி நான் ரூபா தர முடியும்? நான் என்ன ஒரு நாளைக்கு நாலாயிரம் பிடி அஞ்சாயிரம் பிடியா சுத்தியே? ஐநூறு ஆயிரம் பிடி சுத்துறதே எனக்கு கஷ்டம். வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் வேலை செய்ய வேண்டியிருக்கு. சீட்டு சேர்ந்துட்டோமேங்கிறதுனால தான் இந்த வேலையை நான் செஞ்சுட்டு கிடக்கேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது டி. எனக்கு ரெண்டாயிரமாவது மாசம் தந்தாகணும். இல்ல இந்த வீட்ல இருந்து நீ வேலை செஞ்சுக்கிட மாட்டா சொல்லிட்டேன்.